அவர் பதினாலு வயதில் போனவர். பள்ளி படிக்க ஒன்பதாம் ஆண்டு படிக்க போயிட்டு பதினோராம் ஆண்டு.
ஆ
அதைவிட இந்த நினைவாலயத்திலே இந்த முறை ஒரு சிறப்பாக ஒரு விடயம் செய்யப்பட்டுள்ளது. இங்கு தங்களுடைய பிள்ளைகளுடைய திருவுருவப் படங்களை,
அவர் அஞ்சாவது ஆம்பளை பிள்ளை, சித்திரை மாதம் பிறந்தவர்,
ஆ சித்திரை மாதம் எத்தனையாம் ஆண்டு பிறந்தவர்?
எழுபத்தாறாம் ஆண்டு.
ஆனால் அந்த துயிலும் இல்லங்கள், இராணுவ முகாம்களாக்கப்பட்டிருக்கின்ற துயிலும் இல்லங்களுக்கு அருகிலே இருக்கின்ற காணிகளிலே சில ஏற்பாட்டு குழுக்கள் ஏற்பாட்டு குழுக்களை அமைத்து.
காலம் விடிய தமிழ் தேசம் விடிய ஒரு காலம் பூக்குமா? கோலம் புதிது கொண்ட ஈழம் நிமிர்ந்த எழில் ஞாலம் பார்க்குமா? மங்களநாதஸ்வரம் எம் மண்ணில் ஒலிக்குமா?
கல்லறையில் விளக்கேற்றி பணிகின்றோம், உங்கள் கனவுதனை எமதாக்கி தொடர்கின்றோம். பூவாக வாழ்கின்று புயலாயிருந்தீர், புது வரலாறெழுதி களங்களை சேர்த்தீர்.
அலையும் தமிழர்க்கு தாய்மண் கிட்டுமா? உண்டு விளையெறிந்த கூட்டை மறுபடியும் உழுவி.
கட்டுமா அண்டை அயல்நாட்டில் மண்ணில் ஒலிக்குமா. கங்குல் விலக எங்கள் வானில் புதியதோர் காற்று கிளம்புமா. எங்கள் புலி வீரர் இருந்த கல்லறை உயிர் கொண்டெழும்புமா. மண்ணில் ஒலிக்குமா. சாவை புறம் கைகளினால் தட்டிவிட்டவர் தம் தாயகத்துக்காக உயிர் தன்னை விட்டவர். கோபவிழி கொண்டு களம் விடுதலை கருவறைகள் நாங்கள் கைகள் தோழும் தேசம் எல்லாம் புல்லரித்து போகும்.
அம்மா வணக்கம். அம்மா என்ன பேர் உங்களுக்கு?
வணக்கம். ரெஜினா.
எந்த இடத்துல இருந்து வாரீங்கள்? எந்த இடத்துல இருந்து வாரீங்கள்?
கச்சேரி அடிக்கிறேன். கச்சேரி அடி.
கச்சேரி அடியா? உங்களோட பிள்ளைகள் யாரும் மாவீரர்களா இருக்கணுமோ?
ஒரு ஆள்.
ஒரு ஆளா? என்ன பேர் அவருக்கு?
இயேசு நேசன்.
ஆ, அவர் எத்தனாம் ஆண்டு வீரச்சாவு அடைஞ்சவர்?
தொண்ணூற்றி ரெண்டு கார்த்திகை இருபத்தி நாலு.
அதாவது இந்த இந்த இந்திய நாள்ல தான் அவர் வீரச்சாவு அடைஞ்சிருக்கிறார்.
அவர் பதினாலு வயதில் போனவர். பள்ளி படிக்க ஒன்பதாம் ஆண்டு படிக்க போயிட்டு பதினோராம் ஆண்டு.
ஆ, நீங்க வருஷம் வருஷம் வந்து அவருக்கு அஞ்சலி செலுத்துறீங்களா?
அவர் அஞ்சாவது ஆம்பளை பிள்ளை, சித்திரை மாதம் பிறந்தவர்.
ஆ, சித்திரை மாதம் எத்தனாம் ஆண்டு பிறந்தவர்?
எழுபத்தாறாம் ஆண்டு.
ஆ, அவருடைய ஞாபகமா நீங்கள் ஒவ்வொரு வருஷம் பாருங்கள்.
வெற்றியில் வேங்கையை தெரியும்.
தாலாட்டு பாடியே தன் முலையூட்டிய தாயை நினைத்தீரோ. தாலாட்டு பாடியே தன் முலையூட்டிய தாயை நினை.
இந்த மண்ணினுடைய விடியலுக்காக தங்களை ஆகுதியாக்கிய எங்களுடைய மாவீர செல்வங்களுடைய பெயர் விவரங்களில் உள்ளடக்கிய ஒரு நி நினைவாலயம் ஒன்று நல்லூரிலே க வருடா வருடம் செய்யப்படுகின்றது. அதன் அடிப்படையிலே இன்று நான்காவது வருடமாக இந்த நினைவாலயம் அமைக்கப்பட்டிருக்கின்றது. இந்த நினைவாலயத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டாம் ஆண்டு தொடக்கம் இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு வரைக்குமான தமிழீழ விடுதலை போராட்டத்திலே உயிர் நீத்த எங்களுடைய மக்களுக்காகவும் இந்த மண்ணுக்காகவும் தங்களை ஆகுதியாக்கிய வீரமறவர்கள் இருபத்தி நான்காயிரம்க்கு மேற்பட்டோருடைய பெயர்களை தாங்கிய கல்வெட்டுக்கள் இங்கு வைக்கப்பட்டிருக்கின்றன. அத்துடன் வடக்கு கிழக்கு மாகாணத்திலே எங்கெங்கு மாவீரர் துயிலும் இல்லங்கள் இருந்தன, அந்த துயிலும் இல்லங்களில் எங்கெங்கு எத்தனை எத்தனை வித்துடல்கள் விதைக்கப்பட்டன, நினைவுக்கற்கள் வைக்கப்பட்டன என்ற விடயங்களும், ஒரு போராளியானது வீரச்சாவை தழுவி கொண்ட முதல் அந்த வித்துடல் இந்த வீ துயிலும் இல்லத்திலே விதைக்கப்படும் வரைக்குமான பின் பின்பற்றுகின்ற மரபு ரீதியான நடைமுறைகள் தொடர்பான விவரங்களையும் இந்த கொண்டதாக இந்த நினைவாலயம் அமைக்கப்பட்டிருக்கின்றது. அதைவிட இந்த நினைவாலயத்திலே இந்த முறை ஒரு சிறப்பாக ஒரு விடயம் செய்யப்பட்டுள்ளது. இங்கு தங்களுடைய பிள்ளைகளுடைய திருவுருவப் படங்களை வைத்து அஞ்சலிக்க விரும்புகின்ற பெற்றோர்கள் அல்லது உறவினர்கள் அவர்கள் தங்களுடைய திருவுருவப் படங்களை இங்கு வைத்து அஞ்சலி செலுத்துவதற்கு ஏற்ற வகையிலும் இந்த நினைவாலயம் தற்போது அமைக்கப்பட்டிருக்கின்றது.
இந்த நினைவாலயத்தின் பிரதான ஏற்பாட்டாளர்கள் என்று யாராவது இருக்கிறார்களா?
இந்த நினைவாலயத்தின் பிரதான ஏற்பாட்டாளர்கள் இருக்கின்றார்கள். ஆனால் அதனை விடுத்து இந்த மண்ணிலே இருக்கின்ற ஒவ்வொருவருக்கும் அந்த கடமைப்பாடு இருக்கின்றது. எங்களுடைய சந்ததியினர், அடுத்த சந்ததியினருக்கு இந்த வரலாற்றை கடத்த வேண்டும். ஆகவே அவ்வாறான சிந்தனையுள்ள இளைஞர்கள் பலர் இருக்கின்றார்கள். அவ்வாறான இளைஞர்களில் ஒரு சிலர் ஒன்று கூடி இந்த ஏற்பாட்டை நாங்கள் செய்திருக்கின்றோம்.
நிச்சயமாக ஒரு சிறு விடயம் செய்தாலே இப்போது உரிமை கோருவர்களாம் அதிகம். உங்களுடைய பதில் மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கின்றது. அனைத்து மாவீரர்களுடைய பெயர் விவரங்களும் இங்கே இருக்கின்றதா?
என்னை பொறுத்த வரைக்கும் இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டுக்கு பிற்பாடு அல்லது அந்த காலப்பகுதியிலே வீரச்சாவடைந்த மாவீரர்களுடைய முழுமையான விவரம் எங்களுக்கு கிடைக்கவில்லை. அதில் நான் நினைக்கின்றேன் இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டில் மிக குறைவானவர்கள் தான் இருக்கின்றார்கள். அதுக்கு அந்த அன்றைய காலகட்டத்தில் மிக தீவிரமான போர் நடைபெற்று கொண்டிருந்தபடியினால் அதனை க ஆவணப்படுத்த முடியாமல் போயிருக்கலாம் என்ற அந்த வகையிலே இந்த மாவீரர் துயிலும் இல்லத்தில் இந்த மாவீரர் நினைவாலயத்திலே ஏறத்தாழ இருபத்தி நாலாயிரத்தி முன்னூற்றி எழுபத்தி ஆறு பேருடைய பெயர்கள் இருக்கின்றன. ஒவ்வொரு வருடமும் நாங்கள் இந்த பெயர்களை திருத்தி கொண்டு வருகின்றோம் அல்லது இந்த பிழை பெயர்களில் ஏற்படுகின்ற பிழைகளை நாங்கள் திருத்தம் செய்து கொள் செய்து கொண்டு வருகின்றோம்.
கடந்த காலங்களை விட இந்த வருடம் எவ்வாறு இருக்கின்றது? அதாவது தடைகள் இருந்தது கடந்த காலங்களில், இந்த முறை தடைகள் இல்லை என்று சொல்கிறார்கள். இரண்டுக்குமான வேறுபாட்டை நீங்கள் எவ்வாறு பார்க்கிறீர்கள்?
இந்த வேறுபாடுகள் எனக்கு பெரிதாக தெரியவில்லை. கடந்த காலங்களிலும் சிறு சிறு தடங்கள் ஏற்பட்டது. அதாவது இங்கு சில கட்டுமானங்களை செய்கின்ற பொழுது அதனை சாட்டாக வைத்துக்கொண்டு தடை செய்வதற்கு அல்லது அதனை அச்சுறுத்துகின்ற பாணியிலே சில செயற்பாடுகள் நடைபெற்றன. இன் இம்முறை அவ்வாறான செயற்பாடுகள் எதுவும் காணவில்லை. அதற்காக இம்மு ஆனால் நான் ஒரு விடயத்தை நான் உறுதியாக சொல்லுகின்றேன், மக்களுக்கு முன்னால் எந்த தடைகள் வந்தாலும் மக்கள் உணர்ச்சி பூர்வமாக இந்த மாவீர நினைவேந்தல்களை கடந்த காலங்களிலே செய்திருக்கின்றார்கள் என்பது ஒரு நிதர்சனமான உண்மை. கடந்த கால வரலாறுகள் அப்படி. ஆகவே என்ன தடைகள் வந்தாலும் மாவீரர்களை நினைவே நினைவேந்துகின்ற உரிமையை மக்கள் தமக்காக எடுத்துக்கொள்வார்கள் என்பது திண்ணம்.
கடந்த நான்கு வருடங்களாக இந்த பகுதியிலே இவ்வாறு நினைவேந்தல் இடம்பெறுவதாக நீங்கள் சொல் சொல்லியிருக்கின்றீர்கள். இந்த நான்கு வருடங்களும் நீங்கள் பங்களிப்பு செய்திருக்கிறீர்களா? இந்த நான்கு வருடங்களும் நீங்கள் உங்களுடைய பங்களிப்பை செய்திருக்கின்றீர்களா?
நான் முதலே சொன்னேன், ஒரு நாளும் நான் என்ற சொல் வந்து ஏற்புடையதாக இருக்காது. நாம் என்று சொல்லுகின்ற பொழுதுதான் இதனுடைய உண்மையான அர்த்தம் விளங்கும். ஆகவே எல்லாருடைய பங்களிப்பும் இதில் இருக்கின்றது.
நாம் பார்க்கின்ற போது நீங்கள் தான் அதிகமாக இதில் ஓடித்திருக்கிறீர்கள். அந்த வகையில் நான் உங்களை கேட்டேன். மிக நன்றி. ஆஹ் வேற ஏதாவது சொல்ல வேண்டியிருக்கா? மக்களுக்கு ஏதாவது சொல்ல வேண்டியிருக்கா?
மக்களுக்கு மக்களுக்கு சொல்வதற்கு மக்கள் உண்மையில் என்ன என்ன விலை கொடுத்தாலும் என்ன அடக்குமுறைகளுக்கு எதிராகவும் மக்கள் தங்களுடைய மாவீர செல்வங்களை நினைவேந்துவதற்கு பின்னிப்பதில்லை. இந்த வரலாறு அடுத்த தலைமுறைக்கும் கடத்தப்பட வேண்டும். எங்களுக்கு இருக்கின்ற எல்லோருக்கும் இருக்கின்ற ஒரு மிகப்பெரிய பயம் இந்த நினைவேந்தல்களை கடத்துகின்ற இந்த மரபு ரீதியான நினைவேந்தல் பண்பாடு என்பது இந்த தலைமுறையோடு அது நின்றுவிடக்கூடாது. அதனை அடுத்த தலைமுறைக்கு கொண்டு செல்ல வேண்டிய கடமைப்பாடு எங்களைப் போல் இந்த மண்ணிலே வாழ்கின்ற எல்லோருக்கும் இருக்கின்றது. நாங்கள் தான் அந்த நிதர்சனமான உண்மையை நாங்கள் பார்த்திருக்கின்றோம். ஒரு வீரம் செறிந்த விடுதலை போராட்டத்தை நேரிலே கண்டிருக்கின்றோம். அந்த வித்துடல்களை விதைக்கின்ற பொழுது நாங்கள் நேரிலே பார்த்திருக்கின்றோம். அந்த வித்துடல்கள் விதைக்கப்பட்ட துயிலும் இல்லங்களில் நினைவேந்தல்கள் செய்கின்ற பொழுது அதை பார்ப்பதற்கு கிடைத்த பேருடையவர்கள் நாங்கள். ஆகவே அந்த வரலாறுகளும் அந்த பண்பாடுகளும் அந்த பாரம்பரியங்களும் எங்களோடு முடிந்துவிடக்கூடாது, அடுத்த தலைமுறைக்கும் கொண்டு செல்ல வேண்டும் என்பது எங்களுடைய விருப்பமாகும்.
இது மாவீரர் வாரத்தின் நான்காவது நாள். ஆஹ் நிறைவு நாளாக இருக்கக்கூடிய இருபத்தி ஏழாம் தேதி ஏதாவது விசேட ஏற்பாடுகள் ஏதாவது இருக்கின்றதா?
நிறைவு நாளா
மக்களுக்காக என்ன சொல்கின்றீர்கள்? இங்கே வருவதன்னு சொன்னால் இத்தனை மணிக்கு வர வேண்டும், அவ்வாறான ஏதாவது தகவல்கள் இருக்கிறதா?
மேல் நிறைவு நாளான இருபது இருபத்தி ஏழாம் தேதி மாவீரர் நாள் என்று கடந்த வருடங்களைப் போல் இந்த பகுதியிலும் நினைவேந்தல் நிகழ்வுகள் நடைபெறும். இங்கு நினைவேந்தல் செய்ய விரும்புகின்றவர்களுக்கு ஏற்ற வகையிலே நினைவுச் சுடர்கள் இந்த வீதி எங்கும் இந்த நிலப்பரப்பு எங்கும் நாட்டப்படும். மக்கள் துயிலும் இல்லத்திற்கு செல்ல வேண்டும். உண்மையில் துயிலும் இல்லங்களுக்கு சென்று வழிபடுவதுதான் எங்களுடைய பாரம்பரியம். அந்த துயிலும் இல்லங்களுக்கு செல்ல முடியாதவர்கள் நினைவேந்துவதற்கு ஏற்பாடுகளும் இந்த இடத்திலே நாங்கள் செய்திருக்கின்றோம். ஆகவே நீங்கள் துயிலும் இல்லங்களுக்கு செல்ல முடியாதவர்கள் இந்த பகுதியிலே சிறப்பாக ஒழுங்குபடுத்தப்பட்டிருக்கின்ற அந்த ஏற்பாடுகளில் நீங்கள் பங்கெடுத்துக் கொள்ளலாம்.
இம்முறை துயிலும் இல்லங்கள் பற்றி நீங்கள் சொல்கிறீர்கள். இம்முறை துயிலும் இல்லங்களில் சென்று அஞ்சலி செலுத்தக்கூடிய ஏற்பாடுகள் வசதிகள் இருக்கின்றன. கோப்பாயை பொறுத்தளவிலே யாழ்ப்பாணத்தில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு துயிலும் இல்லமாக இருக்கின்றது. இந்த கோப்பாய் துயிலும் இல்லத்துக்கு சென்று அஞ்சலி செலுத்தக்கூடிய வசதிகள் இந்த முறை இருக்குமா இல்லையா?
இல்லை, துயிலும் இல்லங்களை துயில் சில சில துயிலும் இல்லங்கள், முக்கிய துயிலும் இல்லங்கள் இன்றைக்கு இராணுவ பிடியிலே இருக்கின்றது. அங்கிருக்கின்ற கல்லறைகள் எல்லாம் இராணுவத்தினரால் அழிக்கப்பட்டு அது அவர்களுடைய முகாங்களாக இருக்கின்றது. ஆனால் அந்த துயிலும் இல்லங்கள், இராணுவ முகாங்களாக்கப்பட்டிருக்கின்ற துயிலும் இல்லங்களுக்கு அருகிலே இருக்கின்ற காணிகளிலே சில ஏற்பாட்டு குழுக்கள் ஏற்பாட்டு குழுக்களை அமைத்து நினைவேந்தல்களையும் அந்த துயிலும் இல்லங்களை போல் அந்த நினைவேந்தல்களை செய்து வருகின்றார்கள் கடந்த காலங்கள். ஆகவே அவ்வாறான நிலையிலே அவ்வாறான இடங்களுக்கு சென்று நினைவேந்துவதும் சிறப்புடையதாகும்.
நிச்சயமாக நீங்கள் ஒரு கடந்த காலத்தில் ஒரு வேட்பாளராக இருந்திருக்கிறீர்கள். எந்த விதமான அரசியல் சாயமின்றி இந்த கருத்து இடம்பெற்றிருந்தது. மிகவும் நன்றிகள் உங்களுடைய கருத்துக்கள்.
இல்லை, எல்லோரும் சொல்லுவார்கள், எனக்கு நல்லூருக்கு செல்லும் பொழுது ஒரு விடயம் பிடிக்கும். nallur Kandasamy கோயிலுக்கு பரம்பொருளின் புகழ்பாடி பணிதல் என்று பிற வார்த்தை பேசற்கு ஆலயத்தில் என்பார்கள். அதே போல்தான் இந்த ஆலயத்தை நான் அவ்வாறே நோக்குகின்றேன். இங்கே இதுவும் ஒரு பரம்பொருள், எங்களோட குலசாமிகள். ஆகவே இங்கே வேறு வார்த்தைகளை பேசுவதை தவிர்த்து கொள்வது என்பது ஒரு ஆரோக்கியமான பண்பாட்டை கட்டியெழுப்பும் என்பது எங்களுடைய கருத்தாகும். நீங்கள் இருபத்தி ஏழாம் தேதி சொன்னது போல் இருபத்தி ஆறாம் தேதியும் இந்த மண்ணிலே எங்களுடைய மேதகு அவர்களுடைய பிறந்த தினத்தையும் இந்த இடத்திலே விமர்சையாக நாங்கள் செய்வதற்கு ஏற்பாடுகள் செய்து இருக்கின்றோம் கடந்த ஆண்டை போல். அந்த நிகழ்விலும் எங்களுடைய மக்கள் பங்கு பெற்றுமாறு அன்புடன் அழைக்கின்றோம். உண்மையில் நாங்கள் ஒரு உன்னதமான, இன்றைக்கு பல தலைவர்கள் தாங்களை தாங்களை தலைவர்கள் என்று சொல்லுகின்ற நிலையிலே ஒரு உன்னதமான தலைவரை நாங்கள் நேரிலே தரிசித்திருக்கின்றோம். அவர் வாழ்ந்த காலத்திலே நாங்கள் வாழ்ந்திருக்கின்றோம், அந்த பேருடையவர்கள். ஆகவே அவருடைய அந்த அவதரித்த தினத்தை நாங்கள் கொண்டாடுவதில் மிகவும் ஒற்றுமையோடு பயணிக்க வேண்டும்.
மிகவும் நன்றி உங்கள் கருத்துக்களுக்கு.
நன்றி.
மங்களநாதஸ்வரம் என் மண்ணில் ஒலிக்குமா? மங்களநாதஸ்வரம் என் மண்ணில் ஒலிக்குமா? மகிழ்ந்து மகிழ்ந்து உள்ளம் நெகிழ்ந்து நெகிழ்ந்து தமிழ் ஈழம் சிலிர்க்குமா? மங்களநாதஸ்வரம் என் மண்ணில் ஒலிக்குமா? காலம் விடிய தமிழ் ஈழம் விடிய ஒரு காலம் போக்குமா? கோலம் புதிது கொண்ட ஈழம் நிமிர்ந்த எழில் ஞாலம் பார்க்குமா? காலம் விடிய தமிழ் ஈழம் விடிய ஒரு காலம் பூக்குமா? கோலம் புதிது கொண்ட ஈழம் நிமிர்ந்த எழில் ஞாலம் பார்க்குமா? மங்களநாதஸ்வரம் என் மண்ணில் ஒலிக்குமா? அண்டை அயல்நாட்டில் அலையும் தமிழர்க்கு தாய்மண் கிட்டுமா? உண்டு விளையெறிந்த கூட்டை மறுபடியும் குருவி கட்டுமா?
அண்டை அயல் நாட்டில் அலையும் தமிழர்க்கு தாய்மண் கிட்டுமா? குண்டு விழ எறிந்த கூட்டை மறுபடியும் குருவி கட்டுமா? மங்களநாதஸ்வரம் என் மண்ணில் ஒலிக்குமா? கோல நில ஒளியில் கோயில் மணல் வெளியில் கூத்து நிகழுமா? தாள மத்தளத்தின் இசையில் மீண்டும் எங்கள் தமிழ் மண் மகிழுமா? கோல நில ஒளியில் கோயில் மணல் வெளியில் கூத்து நிகழுமா? தாள மத்தளத்தின் இசையில் மீண்டும் எங்கள் தமிழ் மண் மகிழுமா? மங்களநாதஸ்வரம் என் மண்ணில் ஒலிக்குமா? கங்குல் விலக எங்கள் வானில் புதியதோர் காற்று கிளம்புமா? எங்கள் புலி வீரர் இருந்த கல்லறை உயிர் கொண்டெழும்புமா? கங்குல் விலக எங்கள் வானில் புதியதோர் காற்று கிளம்புமா? எங்கள் புலி வீரர் இருந்த கல்லறை உயிர் கொண்டெழும்புமா? மங்களநாதஸ்வரம் என் மண்ணில் ஒலிக்குமா?